Vikram ஓட பையன் மாமான்னு மொத மொத கூப்பிட்டது அவரோட சொந்த மாமா கூப்பிட்டுருப்பாரோ இல்லையோ, பாலா மாமான்னு கூப்பிட்டுருப்பார். அவருக்கும் இதே கதை பஞ்சந்தான். என்ன கதை பண்ணுறதுன்னு தெரியாமல் கதை வாங்கினாங்க. கதை வந்து இந்த அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம். மிஸ்டேக்கை யார் பண்ணியிருக்காங்க? Vikram தான் மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, பாலாகிட்டே ஓப்பனாக சொல்லி நீங்கள் ஒரு கதையை பண்ணுங்க, என் பையனை வச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும். அதாவது அவர் யோசிச்சதையும் பண்ண முடியாமல், இவங்க ரீமேக்குன்னு கொடுத்துருக்கதையும் பண்ண முடியாமல் திணறி போய் ஒன்று வரும்ல, வர்றப்ப பிரச்சனையாகி நிப்பாட்டிட்டாங்க.
ம்.
படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் படம் பார்த்துட்டு இந்த படம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஸ்கிராப் ஆக்கிட்டாங்க. நஷ்டம் அவங்களாம் நஷ்டம் அடையலை, இந்த படம் பார்க்குற முட்டா சனங்கள் இருக்காங்களே இவங்க தான் நஷ்டமானது. ஒரு Vikram பையன் வேற லெவல் வேற லெவல் பாலா படமா அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனிங் கிரியேட் பண்ணி அந்த 3 நாளில் காசு எடுத்துடுறாங்க. இருக்கிறப்ப
அதாவது அவர் நடித்த ஒரே ஒரு ரீமேக் படம், அதுவும் 2 வாட்டி எடுக்கப்பட்டு 2 வாட்டி ரிலீஸ் ஆயிருக்கு.
ரெண்டும் ஃப்ளாப்பு.
ம்.
ஆமாம், அதாவது பைசன்னா காட்டு எருமை, காட்டு எருமையாக அப்படி வரப்போகிறாங்க.
ஆமாம்.
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு காட்டு எருமை வத்தி சோறு தண்ணி இல்லாமல் எலும்பு தோலுமா வந்துட போகுது. அரசியலோட போய் அரசியலில் ஒரு பெரிய தோல்வியை கண்டு உட்காந்துருக்கப்ப விஜயோட பையனோட டைரக்ஷன்ல தான் விஜய் அடுத்தாப்புல இட்டடிப்பான்னு தெரியுது. விஜயை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு அப்பா பண்ணி விட்டாரு, மறுபடியும் கீழே விழுந்த விஜயை மறுபடியும் தூக்கிறதுக்கு பையன்.
திட்டமிட்டு விஜய் வந்து நீ இயக்குனராக போ, அப்போ எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட போகுதுன்னு அனுப்பிச்சி விட்டாருன்றாரு இருக்கு.
ஒன்று தன்னை பெற்றவர், இன்னொன்று தான் பெற்றது. அதாவது நீங்கள் ட்ரெய்லர் போய் பார்த்தீங்கன்னா எஸ்கேன்னு போட்டு ஆரம்பிக்கிறானுங்க. டே என்னடா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தா சந்தீப் கிஷன். ஆட
ஓகே. தந்தை, அதாவது அப்பா விஜய் வந்து இந்தா துப்பாக்கி எப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு.
ஒரு எஸ்கே, அது ஒரு எஸ்கே, இவர் இருக்குது.
இங்கே ஒரு எஸ்கே, அப்பாவுக்கு ஒரு எஸ்கே, பையனுக்கு ஒரு எஸ்கே.
உன் வேலையை இப்போ சும்மா பார்த்துக்கிட்டே சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கான்னா அந்த சந்தோஷத்துலேயே நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா அடுத்தாப்புல எப்படி ஜெயிப்பீங்க?
கிங்வுட்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர் Vikram ஒரு அற்புதமான நடிகர். ஒரு கேரக்டருக்குள்ளே போயிட்டா வெளியவே வர முடியாதுன்ற அளவுக்கு சிரமப்படக்கூடிய ஒரு நடிகர். அந்த தெய்வ திருமகன், தெய்வ திருமகள்னு பேர் வச்சு அப்புறமா சர்ச்சைக்குள்ளானது.
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம்
அப்புறமா தெய்வ திருமகன் மாற்றி அதில் மனநலம் குன்றுன மாதிரி நடித்த காட்சிகள்லாம் நார்மலுக்கு வர்றதுக்கே ரொம்ப சிரமமாக இருந்தது அப்படின்ட்டுலாம்.
அது ஐம் ஷாம்னு ஒரு படம்.
ஆமாம்,
அந்த அந்த ஆக்டரை அப்படியே இமிட்டேட் பண்ணி நடிச்சிருப்பார். இவர் சொந்தமாக நடிச்சு கிழிச்சிட்டாருன்னு சொல்லிடாதீங்க, அவரை இமிட்டேட் பண்ணி இவர் நடிச்சிருப்பார்.
இல்லை ஓகே. ஆனாலுமே அந்த கேரக்டருக்குள்ளே போயிட்டு வர முடியல.
அது அப்படி அதான்.
நிறைய பேர் இதை சொல்கிறாங்க, கேரக்டருக்குள்ளேயே போயிடுவார், வெளியவே வர முடியாது அப்படின்ட்டுலாம் சொல்கிறது உண்டு. அந்த மாதிரி ஒரு நடிகர் பையனுக்காக வாய்ப்பு தேடி ரொம்ப கஷ்டப்பட்டார்.
அதை ஆரம்பத்தில் அந்த
இல்லை, அது வந்து பையன் வயசுக்கு வந்தோனையுமே அவர் வந்து எப்படியாவது ஒரு பெரிய ஆள் ஆக்கணுங்கிற மூவ்மெண்ட்டுக்கு அவங்க எஃபோர்ட் போட்டாங்க.
எல்லாருக்குமே ஒரு தகப்பனுக்கு இருக்கிற ஒரு இயல்பு.
அது எல்லாருக்குமே.
அவர் அந்த மெனக்கெட்டு வந்த அந்த பாதை இருக்குல்ல, அது அந்த ஆரம்பத்தில் அர்ஜுன் ரெட்டி ரீமேக்கு அதெல்லாமே ஃபெயிலியர் ஆச்சு. தெளிவான ஒரு நடிகராக இருந்தோம், ஏன் அதை சரியாக அதை பிளான் பண்ண முடியல? அது எப்படி அந்த ஃப்ளாப்லாம் நடந்தது?
இல்லைங்க, ஆக்சுவலாக
இப்போ ஹிந்தி ரீமேக்கில் வேறு ஃபஸ்ட்டும் போனது எதனால் இந்த கேள்வி வைக்கிறேன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரீமேக் படத்தை தான் இது பண்ணி பண்ணுறாங்க, அதில் ஒரு நிறைய சிக்கல்கள். இப்போ மறுபடியும் ஹிந்தி ரீமேக்குன்னு ஒன்று போகிறதா செய்தி வந்திருக்கு. இது எப்படி பார்க்குறேன்?
இல்லை, ஆரம்பத்துலேருந்தே தொடுவோமே.
ம்.
ஆரம்பத்துலேருந்து Dhruv Vikramனு ஒருத்தர் இளைஞன் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு வந்தோடனேயுமே எந்த தகப்பனுக்குமே நீ என்னப்பா ஆக போகிற அப்படிங்கிறப்ப அவரோட ஸ்கில்லுக்கு நடிகர் ஆகிறேன் அப்படிங்கிற மூமெண்ட்டுக்கு அவருக்கு ஆரம்பத்துலேருந்தே அந்த நடிப்புற ஆர்வமெல்லாம் வீட்டில் இருந்துக்கிட்டு இருந்ததுனால அடுத்த இடத்துக்கு நவுத்தலாம் அப்படிங்கிறப்போ அப்போ என்ன பண்ணலாம், படம் எடுக்கணும். படம் எடுக்கலாம் அப்படின்னா ஓகே. இப்போ படம் எடுக்கிறது ஃபஸ்ட்டு யார்கிட்ட பேசுகிறாங்க அப்படின்னா சங்கர்கிட்ட தான் பேசியிருக்காங்க.
யார்?
அன்னியன் ஐ இவரை வச்சு படம் எடுத்த சங்கர்கிட்ட பேசியிருக்காங்க. சங்கர்கிட்ட வந்து பேசி பெரிய பட்ஜெட்டுக்கான கோர், கிட்டத்தட்ட மிகப்பெரிய பட்ஜெட் செலவில்
ஏன்னா சங்கர் வந்து ஒரு அறிமுக நாயகனை வெளிப்படுத்தினா ஒரு பெரிய அங்கீகாரம் கிடச்சிரும், பெரிய ஹீரோவாக எஸ்டாப்ளிஷ் ஆக வாய்ப்பு இருக்குன்னு ஒரு ஆசை.
டார்கெட்லாம் சரி. ஆனால் சங்கருக்கு என்னென்னா ஒரு உள்ளுக்குள்ளார உண்மை அவருக்கு தெரியும்ல, நம்மளால் கதை பண்ண முடியாதே, நமக்கு கதை பண்ணி கொடுத்தவங்களாம் செத்து போயிட்டாங்களே, இப்போ நம்ம கதை வந்து Karthik Subbaraj வரைக்கும் வாங்கி ஃப்ளாப் கொடுத்துட்டு உட்காந்துருக்கோமே,
அதுவும் இந்த புது முகத்தெல்லாம் வச்சு எடுத்தால் அட்டர் ஃப்ளாப் ஆகிடும்.
என்ன நடக்குங்கிறது ஒரு எல்லாருக்குள்ளாரையும், அதாவது தன்னோட உயரத்தை குறைச்சிக்க கூடாதுங்கிறதுக்காக கழட்டி விட்டுறது.
ம் ம் ம்.
இப்போ இவர் வந்து ஆமான் இது விக்ரமோட பையனை வச்சு நான் பண்ணுறேன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு இருந்தாருன்னா இன்னைக்கு வந்து இது பண்ணியிருக்க மாட்டார். எது தெலுங்கில் போய் இப்போ பண்ணார்ல கேம் சேஞ்சரு, அப்புறம் இன்னொரு படம் ஒன்று இது இந்தியன் 2, இந்த வாய்ப்பெல்லாம் இல்லாமல் போயிருக்கும் அவருக்கு இந்த படம் பண்ணியிருந்தாருன்னா.
2 3லாம் பண்ணி. ம். ஓகே, அதனால் அவர் கழட்டி விட்டுறாரு.
ஆமாம், அதனால அவர் ஈஸியாக அப்படியே ஜென்டிலாக கழட்டி விடுவாங்கல்ல.
கழட்டி விட்டதுனால தான் பாலா கிட்ட போனாருன்னு நினைக்கிறேன்.
பாலா கிட்ட போனார்னா பாலா வந்து குடும்ப உறவாகவே இருந்துகிட்டு இருக்கிற ஒரு கேரக்டர் ஆரம்ப காலத்துலேருந்து.
யாருக்கு? விக்ரம்க்கு.
விக்ரமுக்கு வந்து ஒரு குடும்ப நபர், அதாவது என்ன சொல்கிறது, மாமா அப்படின்னு பாலாவோட இது விக்ரமோட பையன் மாமான்னு மொத மொத கூப்பிட்டது அவரோட சொந்த மாமா கூப்பிட்டுருப்பாரோ இல்லையோ, பாலா மாமான்னு கூப்பிட்டுருப்பார்.
ம் ம்.
அந்த வயசுலேருந்து சொல்கிறேன், அந்த குழந்தை மாமான்னு சொல்லுப்பா அப்படிங்கிற வயசுலேருந்து பாலாவோட அந்த ஒரு பாண்டிங், அந்த இதாக இருந்ததுனால ஓகே அப்படின்னு அவரு வேற வழி இல்லாமல் கமிட் ஆவாங்கல்ல.
ஓகே ஓகே. பாலாவா மாமா மாமான்னு கூப்பிட்டு தான் பழக்கம். ம் ம் ம்.
அவருக்கும் இதே கதை பஞ்சம்தான். என்ன கதை பண்ணுறதுன்னு தெரியாமல் கதை வாங்கினாங்க.
ஓகே.
கதை வந்து இந்த அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம்.
ஆமாம், அப்போ அது நல்ல ஹிட்டான ஒரு படம்.
ஆமாம்,
அது தமிழ் தெலுங்குல இருந்து தமிழ்லையும் ஹிந்தியில் எல்லா மொழியிலையும் ரீமேக் பண்ண படம்.
அதான் அதை வாங்கி அவர் என்னதான், அதாவது ரீமேக் எடுக்கிறதுக்குன்னு சில டைரக்டர் இருக்காங்க. இந்த தரணி, ராஜா,
ஜெயம் ராஜா.
இவங்கெல்லாம் இருக்காங்க. இவங்கள்ட்ட கொண்டு போய் கொடுத்து ரீமேக் கொடுக்கணும். பாலா கிட்ட ரீமேக் கொடுத்தா என்ன ஆகும்?
தப்பான தேர்வு.
புரியுதுங்களா? அதுவே மிஸ்டேக்கை யார் பண்ணியிருக்காங்க? Vikram தான் மிஸ்டேக் பண்ணியிருக்காரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்னா, பாலாகிட்டே ஓப்பனாக சொல்லி நீங்கள் ஒரு கதையை பண்ணுங்க, என் பையனை வச்சு பண்ணுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கணும்.
சொல்லியிருந்தா நல்லாவே வந்திருக்கும்.
நல்லாவே வந்திருக்கலாம், நல்லாவே வந்திருக்கலாம்.
இந்த ரீமேக்குன்ற ஒரு விஷயத்துக்கு போனது.
ஆமாம், ரீமேக்கில் போயிட்டு அவருக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் ஒரு செயல் பண்ணிகிட்டு இருப்பாங்கல்ல. அதாவது அவர் யோசிச்சதையும் பண்ண முடியாமல், இவங்க ரீமேக்குன்னு கொடுத்துருக்கதையும் பண்ண முடியாமல் திணறி போய் ஒன்று வரும்ல, வர்றப்ப பிரச்சனையாகி நிப்பாட்டிட்டாங்க.
ம். படம் முடிஞ்சிருது.
படமே ஸ்கிராப்பு.
ம்.
படம் முடிஞ்சதுக்கப்புறம் படம் பார்த்துட்டு இந்த படம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்லி ஸ்கிராப் ஆக்கிட்டாங்க.
ம்.
ஸ்கிராப்பை தூக்கி போட்டாங்க. போட்டதுக்கப்புறம் இந்த படத்தை சரியாக எடுக்கிறதுக்கு ஒரு டேரக்டரியா அப்படின்னு சொல்லி ஒருத்தனை கூப்பிட்றாங்க.
இப்போது அந்த ஃபஸ்ட்டு பாலா வச்சு எடுத்த படத்துக்கு இவர் செலவு பண்ணியிருப்பார்ல, எப்படியும் வேறு வேறு ப்ரொடியூசர்னாலும் Vikram தான் செலவு பண்ணியிருப்பார். அதை அப்படியே விட்டுட்டு மறுபடியும் செலவு பண்ணி எடுக்கிறார்.
மறுபடியும் செலவு பண்ணி படம் எடுக்கிறாங்க.
ம்.
இதில் என்ன தெரியுமா ஹைலைட்டு? நஷ்டம் அவங்களாம் நஷ்டம் அடையலை, இந்த படம் பார்க்குற முட்டா சனங்கள் இருக்காங்களே இவங்க தான் நஷ்டமானது. ஏன்னா வர்மான்னு ஒன்று ரிலீஸ் பண்ணாங்க, அதில் கல்லா கட்டிட்டாங்க.
ஓகே.
எது அவங்க செலவு பண்ணது கிடச்சிருச்சு, படம் ஹிட் ஆகலை.
ம்.
அத்தனை தேட்டரில் செலவு பண்ணாவே ஒரு Vikram பையன் வேற லெவல் வேற லெவல் பாலா படமா அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பனிங் கிரியேட் பண்ணி அந்த 3 நாளில் காசு எடுத்துடுறாங்க.
இல்லை, அதை பாலா எடுத்த படம் ஃபஸ்ட்டு வரல, வேற ஒரு டேரக்டரை வச்சு எடுத்த படம்.
adithya varma தான் ஃபஸ்ட்டு.
ஆமாம்.
adithya varma ஃப்ளாப்பு, வர்மாவும் ஃப்ளாப்பு.
ம்.
இப்போ adithya varma எல்லாம் ஃப்ளாப் ஆனோனையும் என்னடா பண்ணுறதுன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப
அதாவது அவர் நடித்த ஒரே ஒரு ரீமேக் படம், அதுவும் 2 வாட்டி எடுக்கப்பட்டு 2 வாட்டி ரிலீஸ் ஆகிருக்கு.
ரெண்டும் ஃப்ளாப்பு.
ரெண்டும் ஃப்ளாப்பு. இந்திய திரைப்பட வரலாற்றில் இந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் நடந்திருக்கா யாருக்காவது?
யாருக்கும் நடக்காதுங்க. எப்படி நடக்கும்?
ம்.
இப்படியெல்லாம் நடக்காது. அதெல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும், இவங்களால மட்டும்தான் நடத்த முடியும்.
ஓகே.
இப்போ பையனை எப்பட்றா நிப்பாட்டுறது அப்படின்னு சொல்லி அப்படியே அலசி ஆராயிறப்ப இவர் ஒரு Mahaan னு ஒரு படம் நடிக்கிறார், ஒரு கமிட்மெண்ட்டு.
ம்.
அந்த படத்துக்குள்ளார அது வேற ஒரு கதை மகானுக்கு. அந்த படத்துக்குள்ளார என் பையனையும் நடிக்க வைங்க அப்படின்னு சொல்லி டைரக்டர்கிட்ட சொல்லி, டைரக்டர் இவர் பையனுக்காக ட்ராக் கிரியேட் பண்ணி உள்ளார விட, அதாவது
ம். படம் கொலாப்ஸ் ஆகிடுது.
ஓட வேண்டிய படத்தை கெடுத்துட்டாங்க.
இல்லை, ஒரு வேளை அதில் இருக்க வேண்டிய ட்ராக் க்ரியேட் பண்ணாரோ, இல்லைன்னா ஆல்ரெடி இருந்த ட்ராக்கில் வேற ஒரு கேஸ்ட் பண்ணாமல் என் பையனை கேஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டிருக்கலாம். அதுக்கு ஓகே.
இல்லை, நான் கேள்விப்பட்டது வரைக்கும் பையன் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு ஒன்றும் இல்லை. அதாவது சில கேரக்டர் வந்து யாரோ ஒரு நடிகர் அப்படிங்கிறப்ப என்லாட்ச் பண்ணாமல் சின்னதாக இருக்கும், அது அந்த கதைக்கு அழகாக சப்போர்ட் பண்ணிட்டு வெளியில் போயிருக்கும்.
ம் ம். ஆமாம் ஆமாம்.
இவருங்க அப்படின்னு உள்ளார வந்தோனையும் அதை என்லார்ஜ் பண்ணுவானுங்க.
திணிப்பாங்க. ஆமாம்
அப்போ அதுக்கு ஒரு ஹீரோயினி, அதுக்கு ஒரு இது, அதுக்கு ஒரு டைமிங், டூரேஷன் எல்லாமே மாறுறப்ப டோட்டலாக நீ என்ன கதை முன்னாடி வச்சிருக்கியோ அந்த கதையை கிளாஸ் பண்ணும்.
ஆமாம்.
ஒரு ரியலாக ட்ராவல் பண்ணுற அந்த ஸ்கேலே மாற்றிடும்.
ம் ம்.
அப்படிங்கிறப்போ உங்கள் ஜட்ஜ்மெண்ட் வந்து நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்த அந்த கற்பனையோட வரவே வராது, வரவே வராது.
அவுட்புட் சரியாக வராது. அந்த ஒரிஜினாலிட்டியை வந்து அது கொலாப்ஸ் பண்ணிடும்.
அது காலியானதை நம்ம பார்த்தாச்சே இப்போ.
ம். அப்போ அது அந்த Mahaan வந்து ஃப்ளாப் ஆனதுக்கு ஒன் ஆஃப் the reason Vikram ஓட பையன் அதில்.
100% அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
ஓகே
100% அதுதான் ரீசன், அது மட்டுமே. இப்போ அடுத்தாப்புல என்னென்னா, mari selvaraj கிட்ட இருந்ததுனால mari selvaraj இவங்க எல்லாருமே ஒரே காஸ்ட், அதாவது ஒரு ஜாதி மக்கள் அப்படிங்கிறதுக்குள்ளார அந்த உருவாக்கம்.
ஓகே.
இதை உருவாக்கி இது பண்ணதே வந்து பைசன்.
என்ன படம்? பைசன். ம்.
ஆமாம், அதாவது பைசன்னா காட்டு எருமை.
ஆமாம். ம்
ஆமாம், காட்டு எருமையாக அப்படி வரப்போகிறாங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்சு காட்டு எருமை வத்தி சோறு தண்ணி இல்லாமல் எலும்பு தோலுமா வந்துட போகுது. இல்லை, எல்லா நேரத்துலையுமே நம்ம சொல்ல முடியாதுல்ல. ஆமாம், வெறி கொண்ட இதாக இருக்குங்கிறது மாதிரிலாம்.
ம். ஓகே. அதாவது mari selvaraj ஒரு எப்படி ஒரு ஹிட் கொடுக்குற ஒரு டைரக்டர் தான். ஆனால் இங்கேயும் வந்து இயற்கையாக அவர் வந்து தேர்ந்தெடுக்கல. dhruv vikram இந்த கேரக்டருக்கு செட் ஆவார்னு சொல்லி இவர் பரிந்துரை பண்ணி தான் அதை எடுக்கிறாங்கன்றீங்க.
இவரெலாம் ரெக்கமெண்டேஷனே வேறு இடங்க, வேறு இடத்தோட ரெக்கமெண்டேஷன். ஆக்சுவலாக வந்து அடுத்தாப்புல ஒரு படம், இப்போ ஒரு படத்தோட கமிட்மெண்ட்டுக்கு இந்த கில்லுன்னு ஒரு படம், இது ஹிந்தியோட ரீமேக்கு பண்ணுறாங்க.
ம். ஹிந்தியில் ரீமேக் அதில் நடிக்க போகிறார்.
அதுக்கு வந்து கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா நம்ம இது பண்ணலாம் அப்படின்னு. Vikram உக்கு வந்து ஈஸியாக பணம் ரொட்டேஷன் பண்ணுற ஒரு மூமெண்ட்டுங்கிறது, அவர் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கிறது வந்து டிஎம்கேவோட ரொம்ப ஆஸ்தான ஒரு பார்ட்னர்ஷிப் ஓட இடத்துல இருக்கிறவங்க, புரியுதுங்களா?
ம் ம். ஓகே ஓகே.
mari selvaraj உள்ளார வர்றதுக்கு உதயநிதியோட ரெக்கமெண்டேஷனில் தான் mari selvaraj உள்ளார அந்த ப்ராஜெக்ட்டுக்கு வர்றது.
ம் ம்.
சும்மா திறமையால் இங்கே எல்லாருமே ஒன்று சேர்றாங்கலாம் நினச்சிடாதீங்க.
ஓகே.
ஒருத்தருக்கு ஒருத்தர் ரெக்கமெண்டேஷன், நீ இதை பண்ணு இதை பண்ணு, உனக்கு நல்லா இதை இது பண்ணுறேன் அப்படின்னு இவங்க ஒரு கூட்டு முயற்சியாக எல்லாரும் மேலே ஏறணுங்கிற முயற்சி பண்ணுறாங்க. பட் இயற்கைன்னு ஒன்று இருக்குல்ல, அதோட செயல்பாடு வந்து நிகரற்ற செயல்பாடாக நடந்துகிட்டு இருக்கும்ல.
ம்.
அது அது என்னங்கிறதே மாற்ற முடியாது. எல்லாமே நீங்கள் நல்லா இருக்கலாம்னு வளர்ச்சி அடைய வைக்கலாம். இப்போ வந்து இவர் பையனை இவர் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணுறது மாதிரி தான் விஜய் வந்து அவரோட பையனுக்கு ஒரு லைக்காவில் சான்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு.
இல்லை. ஓகே.
எல்லா பையனுமே அவங்கவுங்களோட தகப்பனார் வேலையை சரியாக செய்கிறாங்க.
ம்.
இந்த பையங்களும் செய்கிறாங்க வேலைகளை. ஆனால் வேலைகள் ஒழுங்காக நடக்குதா அப்படின்னு பார்த்தா, இப்போ விஜய் வந்து லைக்காவில் ஒரு விஜய் பையன் சஞ்சய், ஜெய்சன் சஞ்சய், அவர் லைக்காவில் ஒரு படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்குது.
ஜேசன் சஞ்சய். ஆமாம்.
அந்த படத்தோட மேனேஜர் கமிஷன் அடிச்சிட்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நிப்பாட்டியிருக்காங்க இப்போ.
ஓகே.
ஆமாம், அந்த படத்தோட மேனேஜர் வந்து கமிஷன் அடிச்சிட்டார்.
ம்.
கமிஷன் அடித்ததுனால அதில் கொஞ்சம் பிரச்சனையாகி யார் மூலியமாக எதில் தப்பு எங்கே தப்பு நடந்தது அப்படின்லாம் படம்லாம் நல்லா தான் போயிட்டு இருக்குது.
ஓகே.
அதுல எல்லாம் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு என்னன்னா, அதாவது ஒரு நினச்சி பார்க்குறப்ப அப்படி தான் நடக்குது.
ம் ம்.
அதாவது விஜயை உருவாக்குனது எஸ்ஏசி சார்.
எஸ்எஸ்சி அவர்கள்.
ஆமாம், அவர்கள் தான் வந்து விஜயை வந்து உருவாக்குனாங்க. விஜய் வந்து வளர்ந்து இப்போ அரசியலுக்குள்ளார போயிட்டார். அரசியலுக்குள்ளார சினிமா வேணான்ட்டு அரசியலுக்குள்ளார போயிட்டார். அரசியலோட போய் அரசியலில் ஒரு பெரிய தோல்வியை கண்டு உட்காந்துருக்கப்ப விஜயோட பையனோட டைரக்ஷன்ல தான் விஜய் அடுத்தாப்புல இட்டடிப்பான்னு தெரியுது.
ஓகே.
அதாவது அப்பாவும் வளர்த்தாரு, விஜயை தூக்கி வைக்கிறதுக்கு ஒரு பக்கெட்டு அப்பா பண்ணி விட்டாரு.
விஜய்க்கு
மறுபடியும் கீழே விழுந்த விஜயை மறுபடியும் தூக்கிறதுக்கு பையன்.
ஓகே. அப்போது இந்த அரசியல் தோல்வி அடைஞ்சிட்ட பிறகு எப்படி சொல்கிறது, விஜயை வச்சு யாரும் இயக்க முன் வர மாட்டாங்க.
வரவே மாட்டாங்க. யாரை வச்சு பண்ணுவீங்க?
அதனால் அவங்க பையனோட இயக்கத்தில் போய் நடிக்கிறதுக்கு தான்.
வேற வழியே கிடையாது, பையன் தான் காப்பாற்றணும்.
ஒருவேளை இங்கே எனக்கு ஒரு சந்தேகம் வருது. Vikram அது எஸ்எஸ்சி அவர்கள் இயக்குனர், தன் மகனை நடிகராக்குனார். அவரும் உச்ச உச்ச நடிகராக ஆனார். இங்கே Vikram தன் மகனை வந்து நடிகராக்குறாரு.
ம்
கார்த்திக் அவருடைய பையன் நடிகராக வந்தாலுமே பெருசாக இது பண்ண முடியல. அப்புறமா பாக்யராஜுடைய மகனும் நடிகராக்குனார்.
ம்
அப்போது திட்டமிட்டு விஜய் வந்து நீ இயக்குனராக போ, அப்போ எனக்கு வாய்ப்பு இல்லாமல் போயிட போகுதுன்னு அனுப்பிச்சி விட்டாருன்ற மாதிரி இருக்கு.
இல்லை இல்லை, ஆக்சுவலாக வந்து முழுக்க முழுக்க வந்து எஸ்ஏசி ஐயா வந்து ஜாதகத்தில் ரொம்ப நம்பிக்கையானவர்.
ஓகே.
இது விஜய் வந்து அரசியலுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறார் இன்னமும்.
தோல்வி வரும் அப்படின்னு அவரோட இது.
தோல்வி அவரோட ஜாதகம் அவர் பார்த்த சின்ன வயசுலேருந்தே ஜாதகத்தை பார்த்து நம்பி ஒவ்வொரு மூமெண்ட்டும் நடத்துகிறப்ப கில்லி வெற்றியாகும்னு சொல்கிறாங்க, போர்க்கில் வெற்றியாகும்னு சொல்கிறாங்க, துப்பாக்கி வெற்றியாகும்னு சொல்கிறாங்க. அப்படிங்கிற வழக்கும் துப்பாக்கி அப்போ தான் ஜாதகத்தை மாற்றி பார்த்து விட்டாங்க.
ஓகே.
துப்பாக்கி அவங்க கையில் இருந்த படம் அதை வேணான்னு சொல்லி தானுக்கிட்ட தள்ளி விட்டாங்க.
ம் ம்.
அது இல்லை இந்த டைம் நமக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஜோசியக்காரன் ஏதோ மாற்றிட்டாங்களா இல்லை அவனுக்கு நேரம் சரியில்லையா எங்கேயோ அது மாறிடுச்சு.
ஓகே. ம்.
இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் அவரே பேட்டியில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். யார் எஸ்எஸ்சிஏவோட பேட்டியை நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா பேரனுக்கு வந்து டைரக்ஷனில் தான் நிற்பார், ஆர்டிஸ்ட் அவர் கிடையாது, அவர் டைரக்ஷனில் பெரிய டைரக்டர் ஆவாருங்கிறத ஜோசியத்தில் அவர் சொல்லியிருக்காரு, பேட்டியாகவே கொடுத்துருக்காரு.
எஸ்எஸ்சி. அப்போது பேரனுக்கு இதுதான் கரெக்டாக கணிப்பு அவரோட.
அந்த பேட்டியை நான் பார்த்துருக்கேன்.
ஓகே. ம் ம்
அதனால ஜோசியத்தோட இதில் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவங்க இருக்கிறதுனால எனக்கு தெரிஞ்ச அப்பாவை காப்பாற்றுறதுக்கு இந்த கடவுளால் அனுப்பப்பட்ட ரெண்டு, அதாவது விஜய்னு ஒரு கருவை உருவாக்கி அனுப்புகிறப்ப இந்த பையன் யாரால பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னா அப்பாவால்.
ம்
அப்புறம் ஒரு நேரத்தில் இந்த பையன் வந்து சரீரப்ப இந்த விஜய் வந்து கீழே விழுகிறப்ப யார் தூக்கி விடணும் அப்படின்னா அவர் ஒன்று, அதாவது ஒன்று தன்னை பெற்றவர், இன்னொன்று தான் பெற்றது.
ம். ஓகே.
ரெண்டு பேத்தால இந்த உலகத்தில் ஒருத்தன் வளர்ந்து நிற்கணும் அப்படிங்கிறது தான் அவரோட இதாக தெரியுது.
ம். ஓகே. அப்போது விஜய் தான் ரெக்கமெண்ட் பண்ணி லைக்கால படம் பண்ணுறேன்.
100%ங்க, அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது.
ம்.
விஜயோட ரெக்கமெண்டேஷனில் தான் இவங்க
ஏன்னா லைக்காவும் ஒரு பெரிய பட்ஜெட்டு ஒரு அறிமுக இயக்குனருக்கு கொடுக்கவும் தயங்கும்.
எப்போ இது வரைக்கும் எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? ஒரு படம் சொல்லுங்கள். எந்த படத்தையுமே அவங்க அப்படி கொடுத்ததே கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்டார் காஸ்ட்டுக்கு படம் பண்ணுறவனுங்க.
ம்
இது வரைக்கும் அப்படி தான் பண்ணியிருக்கானுங்க.
ம்
ஆமாம், இதெல்லாம் வந்து சும்மா புதுமுக இயக்குனருக்கு நாங்கள் கொடுக்குறோம்லாம் இல்லை. அவங்களோட கான்செப்ட் என்னன்னா, கிட்டத்தட்ட விஜய் பையனை வச்சு படம் எடுக்கிறோம். எதுக்காக எஸ்கே இதில் அப்போ, அதாவது விஜய் வந்து சிவகார்த்திகேயன் எஸ்கேவை உருவாக்குறாரு, இவர் இங்கிட்டு சந்தீப் கிஷன், இவர் எஸ்கே.
ம் ம்
அதாவது நீங்கள் ட்ரெய்லர் போய் பார்த்தீங்கன்னா எஸ்கேன்னு போட்டு ஆரம்பிக்கிறானுங்க. டேய் என்னடா சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்கான் அப்படின்னு பார்த்தா சந்தீப் கிஷன். ஆட அது
ஓகே. தந்தை, அதாவது அப்பா விஜய் வந்து இந்தா துப்பாக்கி எப்படின்னு ஒருத்தர்கிட்ட கொடுக்குறாரு.
ஒரு எஸ்கே, அது ஒரு எஸ்கே, இவர் இருக்குது.
இங்கே ஒரு எஸ்கே, அப்பாவுக்கு ஒரு எஸ்கே, பையனுக்கு ஒரு எஸ்கே.
இப்போ அவங்க ப்ரொடக்ஷன் கம்பெனியை பொறுத்த வரைக்கும் அவங்க இந்த சந்தீப் கிஷனை வச்சு பட்ஜெட்டுக்கும் இவங்களோட பட்ஜெட்டுக்குன்னா அவங்க டார்கெட்டே வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 கோடி ரூபாய்க்கு தான் படத்தோட பட்ஜெட்டே இருக்கும். ஆனால் பிஸ்னஸ் சொல்கிறேன் சீரியஸாக, விஜயோட பையன் டைரக்ஷன் அப்படின்னு விஜய் ரசிகர்னு ஒன்று இருக்குல்ல, இந்த செட்டப்புக்கு கிட்டத்தட்ட ஜாக்பாட் டைமும் அவனுங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 50 கோடி ரூபா பிஸ்னஸே பண்ணிடுவானுங்க.
ம் ம் ஆமாம். இப்போது இந்த Vikram உடைய பையனுக்கு வந்து தொடர்ச்சியாக தோல்விகள் தான். இனிமேல் வரப்போகிறது அவர் ஹிட் அடிக்கலாம்.
தெரியாது, நம்மளாம் யாருமே ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஆமாம், ஏன்னா விஜயும் எடுத்த உடனே பெரிய ஹீரோவாக வந்துடல, பொறுமையாக தான் வந்தார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆனால் இங்கே வந்து ஜேசன் சஞ்சய்க்கு எடுத்த உடனே ஜாக்பாட் அடிக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க தந்தையாரால்.
முழுக்க முழுக்க தந்தையோட பேர் மட்டும்தான் முழுக்க முழு.
ஓகே.
அதுவும் ஊருக்கு ஊர் இப்போ வந்து முன்னாடியெல்லாம் வந்து ரசிகர் மன்றத்தை மாதிரி இப்போ கட்சி வரைக்கும் இதாக இருக்கானுங்களே.
ஆமாம்.
எப்படி கட்சியோட தலைவரோட பிள்ளைய இது எப்படி போஸ்டர் ஓட்டுற மாதிரி இருக்குமாங்க?
ம்.
இலவச போஸ்டர் கிடைக்குங்க இவங்களுக்கு. மொத படத்துக்கு ஒரு சஞ்சய், இது ஜெய்சன் சஞ்சய்க்கு இலவச போஸ்டர் எவனுக்கு கிடைக்கும்?
யாருக்குமே கிடைக்காத ஒரு வாய்ப்பு.
ஆமாம், எல்லா ஊர்லேயும் மூளைக்கு மூளை இந்த படத்தோட போஸ்டர் கிடைக்கும். இவங்களை மையப்படுத்தி போஸ்டர் ஓட்டுவாங்க. அதெல்லாம் பெரிய அதெல்லாம் வந்து ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் இவங்கெல்லாம்.
ம் ம்.
ஆனால் இவங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டதுன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. அதுதான் பிரச்சனை.
நம்ம திறமையால் நம்ம வந்துட்டோம் அப்படி.
நம்ம திறமையால் நாம தான் எல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு. இப்போ கூட ட்ரெய்லர் பார்க்குற வரைக்கும் அந்த ட்ரெய்லர் ஒரு அதில் என்னென்னா எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லுவாங்க. எது டைரக்டருக்கு ஃபோன் பண்ணி, விஜய் பையனுக்கு ஃபோன் பண்ணி சூப்பராக பண்ணிங்க தலைவா, சூப்பராக பண்ணி. என்ன நீ பண்ணியிருக்க? ஃபைட்ரு வேலை ஃபைட்ரு பார்க்குறான், பறக்க விடுறது இறக்க விடுறது எல்லாம் அவன் வேலை, கேமராமேன் கேமராமேன் வேலை, செட்டு செட்டோட வேலை. படம்னு வந்ததுக்கு அப்புறம் தான் கதைன்னு ஒன்று இருக்கும். அந்த கதையை நீ கரெக்டாக பண்ணியிருந்தா தான் அதான் உன் வேலை.
ம்
அந்த கதையும் திரைக்கதையும் சேர்ந்தது தான் டைரக்ஷன். அந்த வேலையை சரியாக செஞ்சால் தான் உன் வேலை. உன் வேலையை இப்போ சும்மா பார்த்துக்கிட்டே சூப்பர்னு சொல்லிட்டு இருக்கான்னா அந்த சந்தோஷத்துலேயே நீங்கள் வாழ ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அடுத்தாப்புல எப்படி ஜெயிப்பீங்க?
ம்.
ஆனால் நானும் சொல்கிறேன் திருப்பி, கட்டம் நல்லா இருக்கிறதுனால நீங்களாம் நல்லா போயிட்டுருக்கு.
ஓகே. அப்போது அவருக்கு டைரக்ஷனில் நாலேஜ் இருக்கா இல்லையான்றது படம் வந்த பிறகு தான் தெரியும்.
படம் வந்ததுக்கு அப்புறம் தாங்க, யாராக இருந்தாலும் படம் வந்ததுக்கு அப்புறம் தான்
ஆனால் அது நல்லா இருக்கோ இல்லையோ படம் ஹிட் ஆகும். காரணம் ஒரு ஃபேன் பேஸு சொல்லிடுவாங்க.
ஹிட்டுன்னு சொல்லிடுவாங்க. நீங்கள் ஒன்றும் பிரசாத் லேபில் போய் படம் ஃப்ளாப்பாக இருக்கும், உட்காந்து கிட்டத்தட்ட 300 பேர் கேமரா வச்சு வேலை பார்த்துட்டு இருப்பாங்க.
வெற்றி விழா கொண்டாடுவாங்க, கேக் வெட்டுறது,
வெற்றி விழா கொண்டாடுவாங்க பயங்கரமா. எல்லாருக்கும் வெளியில போனால் பிரியாணி போடுவாங்க. கேட்டால் சக்ஸஸ் மீட்டிங். டே சக்ஸஸா?
சக்ஸஸ் மீட்.
இப்போ அதாவது அவங்களே பேசிக்குவாங்க வேற. எது ரிலீஸ் ஆச்சு எந்த தேட்டரில்? ஓ அவங்க ஓ கிருஷ்ணவேணிலையா, ஓகே ஓகே. எது ஊருக்கு ஒதுப்புறமா இருக்கிற ஒரு வேணியில்.
இல்லை, விளம்பரம் அதீதமாக கிடைக்கும். லைக்காவும் விளம்பரம் பண்ணோம், விஜய் மகன்ன்றதுனால இது எஸ்டாப்ளிஷ் ஆகும்.
இது வந்து லைக்கா வந்து
ஆனால் படம் நல்லா இருந்தால் தான் ஓடுன்றது ஒரு விஷயம் இருக்குது.
ஒரு விஷயங்க, இந்த படத்துக்குள்ளார இப்போ மேனேஜ் வரைக்கும் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க வரைக்கும் அவங்க கெடுபிடி பிடிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா அவங்க எந்த அளவுக்கு நஷ்டப்பட்டு கிடக்கிறாங்கன்னு பார்க்கணும்.
ஓகே,
தாராளமாக அள்ளி விட்டவனுங்க அந்த படத்தில் என்ன நடக்குது அப்படின்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிக்கிறானுங்கன்னா அப்போ தேராது அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் பண்ண ஆரம்பிப்பானுங்க.
இது தேராது அப்படின்னு ஒரு
இப்போ அதில் அந்த கமிஷன் அடிச்சு அவன் வெளியில் போய் என்ன சொல்லுவான், படம் ஒழுங்கா வரல அப்படின்றான், ஒரு வார்த்தையை போடுவான்.
ம்
அப்படியே அது பரவிக்கிட்டே இருந்து பிஸ்னஸ் எல்லாம் பாதிக்கும். இதெல்லாம் வரும், இதெல்லாம் ஒரு பக்கத்து நடக்கும். என்ன தான் நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படுறதுகள் பெரிய ஆளுங்களுக்கு பிள்ளையா இருந்தால் அதோட கவலை நமக்கு தெரியாது.
அதாவது ஒரு தந்தையார் ஸ்தானத்துல இருந்து விக்ரமும் சரி விஜயும் சரி அவங்க பசங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துட்டாங்க.
ரெண்டு பேரும் சொந்தக்காரங்க, அது தெரியுமா?
ஓகே, யார்?
ஆமாம், விக்ரமும் விஜயும் ஒரு விதமான உறவினர்கள்.
விக்ரமும் உறவினர்கள். ஓகே
உள்ளார பூந்தா அது நானே விளக்கம் கொடுக்கணும்ல, தேடி தெரிஞ்சுக்கிங்கன்னு தான் சொல்லணும்.
ஓகே, தொடர்ச்சியாக பேசுவோம். மிக்க நன்றி.
நன்றி.